இதுக்கு மேலே போக மாட்டேன். யூடியூப்ல என் பொண்டாட்டி பாப்பா. This wrong fridge and washing machine.
என்னைய பார்த்தா வாஷிங் மிஷின் மாதிரி இருக்கு, இங்கிட்டு பின்னாடி பார்த்தா ஃப்ரிட்ஜ் மாதிரி இருக்கா உனக்கு?
இழந்த பல கொட்டை இருக்கு.
என்ன இழந்த பழத்தை கொட்டையில்?
ஏய் மோத்தா
ஏ உங்க அம்மா என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
சரியா போச்சு மூடு.
ஆ, உன் வாயை மூடுறா.
நீ திற,
ஏ எதுக்கு என்னைய திறக்க சொல்ற?
அப்ப கால்
அதை கூட திறக்க முடியலன்னா நீலாம் என்னத்துக்கிட்டா இருக்க? வெண்ண.
நீ திறந்தேன்னா நான் கிள்ளி வச்சுட்டு ஓடிடுவேன்.
ஆ, நான் நெருப்பள்ளி வச்சு கொட்டிவிட்டு போயிடுவேன் பார்த்துக்க.
நான் குசை போட்டு விட்டுருவேன்.
நான் அப்படியே தண்ணியை ஊற்றி சுடு தண்ணியை ஊற்றி வேக வச்சிருவேன் பார்த்துக்க.
உன் மூக்கை நக்கிடுவேன்.
ஏ நான் வாயை கிழிச்சிருவேன்.
வாய் ஓடுவேன்.
எதுல?
வாயிலே போடு.
வாயிலே போடுவாப்பிள்ளையா.
தம்பி நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போடா, கேவல போல.
என்ன பிட்டு பழம் ஓட்டுற மாதிரியே இருக்கு.
உன் ஜட்டிக்குள்ளதான் படுத்து கிடந்தே வீச்சந்தாங்க வெளியே வந்துட்டேன். மிருதங்கம் மண்டையில மசுறு இல்லை.
அனாவசியமா என் வீட்டுக்கார பத்தி பேசாதீங்க.
வந்த மகேந்திராவில ரெண்டு லைட்டு எரியவில்லை. எலக்ட்ரீஷியன் பார்த்து ஒன்று ஆகலங்க. அட எலக்ட்ரீஷியன் பார்த்து ஒன்று ஆகலங்க. நாங்க எப்படி தான் போக போறோம் புதுக்கோட்டைங்க.
என்ன பண்றீங்க ராதா?
ஏடிஎம்ல காசு எடுக்கலாம் போனேன், பேலன்ஸ் இல்லை.
இல்லைங்க, அவருக்கு எடுக்க தெரியலங்க.
ஏடிஎம் கார்டு பயலுகடை.
ஏடிஎம் சொருகுனாதாங்க வரும். காடை கொண்டு போய் கொஞ்சமா சொருகணுங்க.
ஆளை பார்த்தா குட்டியா இருக்கா, இவ உள்ளுக்குள்ள செவரொட்டிய மடிச்சு வச்சிருக்கா.
யோ எந்த என்னையா சொல்லியிருக்க?
உன் செவரொட்டிய வாங்கத்தேன் ஆட்டுக்கடையில் உட்காந்துருக்காங்க தான் என் தம்பி எல்லாம்.
இவன் என்னடா புளி மூட்டை மாதிரி உட்காந்துருச்சிருக்கிற?
ஏய் புலி மூட்டை தான் பக்கத்துல கொட்டையை எடுத்துருவேன்.
ஆமா, முதல்ல அதுக்கே இருக்கான்னு தேடணும். இது கொட்டை எடுக்குதா?
தம்பி வந்து பேக் சாட்டை அடிச்சு விட்டு போப்பா.
இருங்க, அந்த அன்பளிப்பை வாங்கிக்கிறேன்.
நான் வந்துட்டேன் என் தம்பி, என் சிங்கம்.
ஏன் முறைச்சிட்டு போறாரு?
ஏனாபட்டியை சேர்ந்த பிரேம் என்கின்ற அமரன் நினைவு குழு கே பி எஸ் பால் பண்ணை மாமன் மச்சான் என் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் சார்பாக ஐநூற்றி ஒன்று. நன்றி. இப்போ எதுக்கு ஐநூறுரூவா கொடுத்துருக்கேன்?
எதுக்கு
உன் செவரொட்டிக்கு நாளைக்கு அட்வான்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஐநூறுரூவா?
கண்டங்கரு கீரை முண்டை
ஏய் யாரை பார்த்து கீரை முண்டன்ற?
இழுத்து விடணும் மூத்திரத்தை குடி. கண்டங்கருவுன்னு திண்டுவு
என்ன
விஜுடா விஜுடா உம்புடு.
யாரை பார்த்து என்னையா வார்த்தை கேக்குறா?
தம்பி வர முடியாது, காலில் நீர் கட்டு மூடு.
விச்சிதா விச்சிட்டா
பெரிய டவுலி டவுல ஜெயிச்சது மாதிரி தான் அவர் தலைவா ஆண்டுவார். அவ்வளோதானே வர முடியாதுல, அண்ணனு கவட்டில் வருவல. செவத்த புள்ள ராணி
சொல்லுங்க மாமா.
உனக்கு எத்த
என்னது எத்த தண்டி?
கேணி
என் கேணி இருந்தா நீங்க என்ன பண்ண போறீங்க?
கேணியில தண்ணி இறக்கின வாடி உள்ள அடி வாளி ஒண்ணு கயிறந்து வச்சு எதுக்கு உள்ள.
வரமாட்டேன்.
என்ன பண்றீங்க?
என்ன பண்றேன்னு தெரியாம தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மூதேவி.
ஏடா மூதேவி வந்து கட்டி புடி, இல்லைன்னா முத்தத்தையாவது கொடு, இல்லைன்னா வந்து இடிச்சாவது விடு.
ஃபர்ஸ்ட்
எதுவுமே இல்லாம வந்து வந்து மோந்து பார்த்துட்டு போறியே.
ஏமா முத முத ஒரு போஸ்ட் மரத்தில் ஏறுற வைரமேன் என்ன பண்ணுவார்?
ஆமா, இது புடிச்சு பார்த்துச்சு.
சிங்கிள் பேசா த்ரீ பேச்சான்னு முத போஸ்ட் மரத்தை செக் பண்ணுவேன்.
ஆ
ஆனால் ஓன்ட்ட வரும்போது பூராமே சோகேஸாக இருக்கு.
ம் ம்
என்னப்பா அதை திறந்து தாண்டா இன்னும் கடை கட்டிட்டு இருக்கேன். ஏன் ஆம்பளைய பார்த்து ஒரு குந்தாணி முண்டை சொல்லிட்டு போனாலே லகுடு முண்டை எம்ஜிஆர் உதுத்தபைய உனக்கு எட்டு குத்துக்கு இளையவ இந்த குட்டச்சி. அவ என்னைக்காவது என்னை தப்பா தவறா பேசியிருப்பாரா? ஏண்டி சர்ச்சி மாடு முண்டை அக்கான்னு வாக்குறேன், தூக்கி போட்டு உன்னுடைய நீ வந்தேன்னா ரெண்டு அடி அடிச்சிடுவேன். அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன், பெரட்டி விட்டு அடிச்சு கருப்பு பைய காலி பண்ணிடுவேன். கருப்பு பையிலேன்னா உன் கட்டை பையன் நிறைச்சிடுவேன். அது ஒரு வயசுக்கு வரும்போது வரும். இந்த போயிட்டு அப்படி இல்லை வந்து அமனமான சீனுக்கு மேக்கப் போடுறேன், விஜய விட்டுருவேன்.
ஆ
ஆனா அவ வெத்த இந்த வெங்காய பச்சியை விட மாட்டேன்.
என்ன பண்ணுவீங்க?
கிண்ணா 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 கிண்ணா
கிண்ணான்னா என்ன அர்த்தம்?
கிண்ணா என்பது புது டைலாக்.
என்ன டைலாக் எனக்கு தெரியலங்க.
உங்ககிட்ட இருக்குது இன்னும் அவன் கொண்டு வர்றேன் கிண்ணா.
ஆ
அதான் கிண்ணா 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 கிண்ணா.
ஏங்க இருக்கா?
அதுல முட்டித்தேன் மசுறு முளைக்காம திருறேன் பாரு அவன். ஆனா என் மிருதங்காரனை ஏவி விட்டேன்னா உன் கப்ளிங்களே
ஆமா, அது கப்ளிங்கில வந்து முட்டுச்சு. நீங்க வேற போங்க.
என்ன ஆண்கள் எதுல இது பண்ணா ஏன் நோத்தா முன்னா நோத்தா என்பது கட்டா வார்த்தை இல்லை.
அப்புறம் கெட்ட வார்த்தை இல்லையா? உங்கோத்தங்கம்மான்னு பேசியிருக்கீங்க.
என் தம்பி அழகான ஒரு ஆறு மணியை சக்கரவர்த்தியை தந்தது எங்க ஆத்தா.
ஆ
இதுக்கு மேல ஒரு தங்க புள்ள வேணாம். நோத்தா நோ.
நோ.
இங்க ஒரு மாட்டை ஒத்து விட்டாங்க பால் பிச்சருக்கு. பாரு பழைய சீமக்கருவாடி, அப்பெல்லாம் ரூம் கிடையாது.
இங்க இருங்க, உங்களை திட்டுறாங்க பாருங்க அவங்க.
யாரு அது? எங்க அக்கா வயிற்று பொழப்புக்காக நாங்க த அக்காவும் தம்பி இப்படி பேசிக்கிடுவான். அதுல இருந்த நாள்
இவ்வளவு நல்லா பேசியிருக்கீங்க.
உன் எத்து பல்ல கலட்டி விட்டுக்கிட்டு அரையுவேன்.
யாரு வாயை பிடிச்சி கிழிச்சு புரியும். உன் சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
நீ நீ வாயை கிளி, நான் உன் பைய கிழிச்சு விட்டுருவேன்.
என்ன நினைச்சிருக்க உன் மனசுல? ஆமா, ஒரு பையன் கிழிப்பாரு இவரு.
சட்டி போட்டிருக்கா இல்லையா அண்ணா?
நான் போட்டிருக்கிறதா?
செருப்பை கழட்டிக்கிட்டு பத்து அடி அடிச்சுட்டு வருவாங்க.
சீம கருவைனா என்ன ராதா?
சீமக்கரை தூரில் போய் மண்டே உன் மண்டே உள்ள நுழைச்சிருவாங்க.
ஏன் மண்டி எதுக்கு ராதா நுழைக்கணும்?
அப்பத்தான் நீ வெளியே எடுக்க முடியாது. நீ மண்டையை நுழைக்கணும்னா அவன் கெண்டையை நுழைச்சிருவேன்.
கெண்டைன்னா என்ன ராதா?
ஓடி கூறுகட்டம்
என்னடா
பூ பூராத்தையும் பேசி விட்டோம்னா நாளைக்கு வேணாமா?
ஏண்டா ஆட புண்ணாக்க தின்னி இங்க வா, ஊர்கடை ஏண்டா பொங்கச்சோர தின்னி ஆட எட்டு வட்ட வெட்டி புண்ணாக்கு.
நான் பின்னாடி இருக்கவும் குட்டையை கடிச்சிருவேன்.
ஏய் என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
பழம் பழுத்துருச்சான்னு பார்த்தேன்.
இது என்ன தொட்டு தொட்டு விளையாடுற? இது என்ன
இதுதான் குண்டி சொறி ஆட்டம்.
பாத்து டெய்லி விளையாடுறதுக்கு நீங்க கூப்பிடுற.
ராணி
என்ன பின்னாடி அதிர்சம் சுட்டு போனி, என்ன விஷயம் சொல்லு.
இந்த பத்தியா டீயை கொண்டு வந்து ஊற்றி விட்டு நக்கலாம் பார்க்குறேன். ஏன் ஆம்பளை ஊரா நாங்கள் ஊத்தவங்க தான்.
என்னையா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எப்படி பண்ண
தீனா என்ன? தீயை பத்தி ஒரு ஆளவே ஒரு ஆளவே குறிக்கலாம்.
ஏங்க இருங்க, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னமோ உங்கள்கிட்ட வந்தது மாதிரி சொல்றீங்க.
என்னங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நீங்க எப்படி படம் பார்த்து பண்ண சொல்றீங்களோ அப்படி பண்றேன்.
அப்போ நீங்க படம் தான் பார்ப்பீங்க.
ஆனா என் தமிழ்நாட்டு என் உறவுகள்லாம் நாகரிகம் உள்ளவர்கள்,
எப்படி சொல்றீங்க?
ஒழுக்கமா செய்வாங்க. இந்தா
உங்க ஒழுக்கம் நல்லா தெரியுதுப்பா.
இடியப்பம் புழிஞ்சுக்கிட்டே அடிப்பேன். அவன் தான் இடியப்பம். இந்த இடியப்பத்துக்கு விளக்கம் சொல்றேன். ராணி ராணி நீ இடியப்பம் புளிகிற கட்டை ஜென்ஸு மாவு அப்படியே உருட்டுவான்.
ஆ என்னது? ஆ
தரு கொடுத்தான், கரிச்சு பிடிச்சான், கரிச்சு பண்ண உருட்டி உள்ளே வச்சு கிரிஜா முன்னாங்க ஞாமுன்னாங்கன்னு. அதான் இடியப்பம் புளிகிற பயலுகடா பேபி டெலிவரி பெரிய ஆஸ்பத்திரிடா.
பேபி டெலிவரி பெரிய
இவங்களை பூரா லூஸ் ஆக்காம நான் போக மாட்டேன். அதில் பிறந்து வந்தான்டா அவன். நீ என்ன சொன்னாலும் விளக்கம் சொல்லுவேன். இல்லைன்னா என் சட்டையை கழட்டிக்கிட்டே உன்னிய கடி.
காதல்னா என்ன? காதல்
காதல் என்ன அப்படின்னா
இந்த இப்படி ஹார்ட் போட்டு நடுவுல அம்பு விடுறாங்கல்ல,
அப்ப கம்பு விடுறேன்னு அர்த்தம்.
என்ன கம்பு விடுறாங்களா?
நிறைய பேர் தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
இது என்ன
ஹார்ட்டு
காலை இழுச்சு வைக்க சொல்றேன். கைதட்டலாம், முடிஞ்சு.
இதுக்கு இதான் அர்த்தமா? இது தெரியாம நான் போட்டா.
காதல்னா என்ன?
காதல்னா என்ன?
கண்ணியை மிக்க தொட்டும் தொடாராம பண்றதுதான் உண்மையான காதல்.
ஆ இப்ப நீங்க பின்னாடி தொட்டுப்பிட்டீங்களே,
அது வந்து காத்தல்,
காதிதான்
அறத்தல், முக்காத்தல், கல்யாண ஆறக்குள்ள புள்ள வத்தா புலந்தல். இல்லாட்டா நீ ஒரே
என்னதா?
ஒரே இடத்துல உட்காந்து உறங்கிருவேன்.
சரி, ஹார்ட்ல அம்பு விடுறத பத்தி நான் உங்கள்கிட்ட கேட்டல, நீங்க விளக்கமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஏன் அப்படி வச்சுக்கிட்டு உள்ள வர்றேன்?
ஏன் உள்ள வச்சுட்டு விடுறாங்க?
யானையவே இது பண்ணிடும்ன்றேன்.
என்னது யானையை இது பண்ணிடுவாங்களா?
யானை கதை ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ. ஆ, நான் தான் யானை, ராணி தான்.
ஆ
நீ ராணி யானை, நான் எலி.
எலி.
எங்க குனி?
ஏய்,
அவங்க தானே கேட்டாங்க அந்த கதை.
யானைக்கு நான் எதுக்கியா குனியணும்? நீ எலி, நான் யானை. ம் மேல.
அப்ப எங்க வர?
ஏய், இங்க இங்க எலி தாவ முடியுமா?
அந்த அக்கா தானே சொன்னாங்க மேலன்னு. ஏய், நீ என்ன சொன்னாலும் விளக்கம் சொல்லுவேன். அதே MKR.
நீ யானை கதையை சொல்லியா முதல்ல?
ராணி நீ சிரிக்க கூடாது.
நான் சிரிக்க மாட்டேன், நீங்க சொல்லுங்க.
ஐயோ செக்ஸா இருக்குமே.
நீங்க இதுவரை நீங்க பேசவே இல்லை. இல்ல
இவங்க சொல்லாட்டாலும் நம்மளை நோத்தவங்கமான வைவாங்களே.
அப்படிலாம் வைய மாட்டாங்க, நீங்க சொல்லுங்க.
என் தம்பிங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நீர் ஓட்டம் நல்லா இருக்கணும்,
நீர் ஓட்டம் நல்லா இருக்கணும்.
நீர் வரத்து நல்லா இருக்கணும், விட்ட நல்லா வரணும். வாழைப்பழம் ஊரு ஊறுகா. இந்த மாதிரி அண்ணன் யானை கதையை கேட்டவொடனே யானையை பார்க்க போகுது.